Hi friends, welcome to Kousi Recipes. இன்றைக்கி நம்ம வந்து கூகுள் குரோம் ப்ரௌசரை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, மத்திய அரசு கூகுள் குரோம் ப்ரௌசரில் பலவிதமான பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக பயனாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக இந்திய கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி குழு வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கணினிகளில் பழைய வருஷங்களை கொண்ட கூகுள் குரோம் செயல்பாட்டில் இருக்கிறது. அதாவது விண்டோஸ் மற்றும் எம்ஓசிக்கான 131.0.6778/70 முந்தைய டெஸ்க்டாப் வெர்ஷனில் கூகுள் குரோம் இயங்குகிறது. இதேபோல் லைனக்ஸ் 131.0.6778.69க்கு முந்தைய டெஸ்க்டாப் வெர்ஷனிலும் கூகுள் குரோம் இயங்குகிறது. ஆகையால் பக்களை பயன்படுத்தி செக்யூரிட்டி கட்டுப்பாட்டுகளை எளிதில் கடந்து பாதுகாக்கப்பட்ட தகவல்களை குற்றவாளிகள் திருடும் அபாயம் உள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டு எச்சரித்துள்ளனர். இது போன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.